அனைவருக்கும் வணக்கம், ஆசீர்வாதங்கள். தாயாதிகள் விஷயங்களை பற்றி சில நிமிஷங்கள் உங்கள்கிட்ட உரையாடலான்னு இருக்கேன். தாயாதிகள் அப்படின்னா சில பேருக்கு தெரியல. இப்போ உள்ள வம்ச குழந்தைகளுக்கு தாயாதிகள்னா என்ன அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியல, சில பேருக்கு தெரியும். அதோட நன்மை தீமைகளை பற்றி கொஞ்சம் விவரம். முதல்ல தாயாதிகள் அப்படின்னாலே நம்ம கோத்திரத்தை பரம்பரையோட வந்தவ, அதாவது நாமக்கு முன்னோர்கள் தாத்தா, அதுலேருந்து ஆரம்பிப்போமே, கொள்ளு தாத்தா அப்படின்னு வச்சுப்போமே. இந்த தாத்தாவோட கூட பிறந்தவா 4-5 பேர் இருக்கா. இந்த 4-5 பேருக்கு 4-5 பசங்க இருக்காங்க. இப்போ அநேகமாக இப்போ நம்ம தொடர்பை வச்சுக்கக்கூடியது நிலைமை நம்மளுடைய அப்பாவோட அப்பா, இதுக்கு மேலே நாம் தொடர்பு இருக்கக்கூடிய சான்ஸு இல்லை. ஏன்னா சின்ன தாத்தா பெரிய தாத்தா இவாலாம் ஒரு ஊரில் இருந்திருப்பா, அவள் சின்ன வயசுலேயே காலமாயிருப்பா, அவள் பசங்கள்லாம் தொடர்பு இல்லாமல் இருக்கும். நம்ம குடும்பத்தில் ஒரு 2 பேர் தொடர்பு இருக்கு வச்சிருப்பா, சில பேருக்கு தெரியாது. ஆனால் அந்த இவாருக்கு இவார் தாயாதின்னு சில பேருக்கு தெரியும். இதனால என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு கல்யாணம் அப்படின்னா இந்த தாயாதிகள் சம்பந்தப்பட்டமா விஷயங்கள்லாம் நமக்கு வராது, குறிப்பாக வராது. ஒரு சின்ன தாத்தாவோட பேத்திக்கு கல்யாணம், பேரனுக்கு கல்யாணம் அப்படிங்கிற சமாச்சாரம் நமக்கு வராது. ஆனால் சின்ன தாத்தாவோட பேரன் போயிட்டான், செத்து போயிட்டான் அப்படின்னாலே நமக்கு இந்த தகவல் நாம் இருக்கிற இடத்த எப்படியோ கண்டுபிடிச்சு நமக்கு இந்த தகவலை முன்னாடி சொல்லிடுவா. இது மாதிரி பல விஷயங்கள் தாயாதி சமாஜங்களுக்கு கஷ்டப்பட்டு நம்ம தெரிவிப்பா நமக்கு. இதனால என்ன தீன்மை அப்படின்னாக்கா, நாம் அவளை முகமே பார்த்துருக்க மாட்டோம், நமக்கு அவள் யாருன்னே தெரியாது, அவள் இந்த நாளாக இந்த ஊரில் இருந்தான்னு தெரியாது. இப்படிங்கிற பட்சத்தில் அவளுக்கு நாம் தீட்டு காத்து தர்ப்பணம் பண்ணணுமா அப்படின்னு ஒரு கேள்வி.
அது பண்ணியாகணும், அவசியம் பண்ணியாகணும். அவள் எந்த ஊரில் இருந்தாலும், எந்த ஜில்லாவில் இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும் தாயாதிகள் சமாச்சாரம் நாம் கேள்விப்பட்ட உடனே 10 நாளோ அத்தனை நாள் நாம் தீட்டு காத்து அந்த தர்ப்பணத்தை பண்ணியாகணும். 10 நாளுக்கு பிறகு நாம் அந்த செய்திகள் கேட்குறோம். ஒரு மாதம் கழிச்சு அந்த செய்திகள் கேட்குறோம். கேட்டாலும் 3 நாள் தீட்டு காத்து அந்த தர்ப்பணத்தை பண்ண வேண்டியது இது சாஸ்திரத்தோடு அடிப்படையில் கூறப்பட்டது. இந்த தாயாதிகள் சமாச்சாரம் கேள்விப்பட்ட உடனே நாம் எப்படி நடந்துக்கணும் அது சில பேருக்கு தெரியல. அத விவரம் தாயாதிகள் சமாச்சாரம் நம்ம கேட்ட உடனே ஒதுங்கி இருக்கணும். எந்த சிவ பூஜை பண்றவாளா இருந்தால் பூஜையெல்லாம் பண்ணக்கூடாது, மற்ற சுபகாரியங்களில் கலந்துக்க கூடாது, அனாவசியமாக மற்றவர்கள் மேலே படக்கூடாது, ஆற்றுல சமைக்கக்கூடாது. தாயாதி பந்துகள் உள்ளவா அந்த தீட்டு உள்ளவா சமயக்கட்டு பக்கம் போய் சமைக்கவே கூடாது. வேற யாராவது பங்காளிகள் தாயாதி இல்லாதவா அவளை உபகாரம் பண்ண சொல்லி நாம் செஞ்சுக்க வேண்டியது, நம்ம காரியத்தை நடத்திக்க வேண்டியது. மத்தையெல்லாம் படுத்தக்கூடாது. அனாவசியமான சில துணிகள்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணினாலும் நாம் அந்த 10ஆம் நாள் போக 11ஆம் நாளைக்கு எல்லாத்தையும் ஜலம் விட்டு நினைச்சி உணர்த்தி மடியாக்கி சுத்தம் பண்ணி நாம் ஸ்நானம் பண்ணி பூணலை மாற்றி புண்ணியாவஜனம் பண்ணி பிறகுதான் நமக்கு அந்த தீட்டு ஆச்சு போகிறது. இது பல பேருக்கு தெரியுது இல்லை. இதில் என்ன இடைஞ்சல் அப்படின்னு கேட்டால், இல்லை லௌகீகமாக இருக்கிறவாளுக்கு இது தெரியல. அவ சர்வ சகஜமாக தினம் தினம் இருக்கிற மாதிரி காபி சாப்பிட்றது, மத்தியில படுக்கிறது, மற்ற கல்யாணங்களை போய் அட்டன் பண்ணுறது, ஆபீஸ் விஷயமாக போகிறது, மற்ற சர்வசாதாரணமாக பழகிறா அப்படின்னா இருக்கக்கூடாதுன்னு சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு தாயாதி போயிட்டார், நமக்கு அவளை முன்ன பின்ன பார்த்தது கிடையாது. நாம நம்ம ஆத்துல ஒரு கல்யாணம் வச்சிருக்கோம், ஞாபகம் வச்சுக்கோ உதாரணத்துக்கு. இல்லை நம்ம ஆத்துல ஒரு சுமங்கலி பிரார்த்தனை பண்ணி வச்சிருக்கோம் அன்றைய தினம். இல்லை ஒரு உபநயனம் பண்ணி முதல் நாள் பூர்வாங்கெல்லாம் பண்ணியிருப்போம். ஆக சுபகாரியங்கள் விஷயமா நாம கலந்துட்டு இருப்போம், நம்ம ஆத்துல நடந்துட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் இந்த செய்திகள் வந்த உடனே இந்த காரியத்தை மேற்கொண்டு நடத்துறதா வேண்டாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். இப்போ சாஸ்திரப்படி அதை உடனே தடை பண்ணி ஆகணும். நாம என்ன தீர்மானம் பண்ணியிருக்கோமோ அந்த கல்யாண சுபகாரியங்களை உடனே நிறுத்தி ஆகணும். அந்த தீட்டு காரியங்கள்லாம் போன அப்புறம் மேற்கொண்டு நல்ல நாளாக பார்த்து அந்த கல்யாணமோ உபநயனமோ சுமங்கலி பிரார்த்தனையோ செய்ய வேண்டியது இது சாஸ்திரத்தோட அடிப்படையில் கூறப்பட்டது.
ஆனா இந்த காலத்துல எந்த காலமும் சாஸ்திரம் சாஸ்திரம் தானே, அதை மீறக்கூடாது. சாஸ்திரத்தை மீறினா தப்பு தானே. அது என்னைக்கு இந்த காலமாலும் சரி, வரப்போற காலமா இருந்தாலும் சரி, தப்பு தானே. நான் அதுக்கு சொல்லலை. ஆனா இத தாயாதிகள்கிட்ட சொல்லும் போது, இந்த சமாச்சாரங்கள்ல சொல்லும் போது பார்த்து ஜாக்கிரதையா சொல்லணும். அதுதான் இந்த பதிவு. ஒரு தாயாதியாத்துல ஒரு கல்யாணமோ ஒரு சுமங்கலி பிரார்த்தனையோ ஒரு உபநயனமோ நடந்துட்டு இருக்கு, அவ தேதியை வச்சிருக்காங்கிற உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சும் இந்த சமாச்சாரத்தை நீங்க அவள்கிட்ட சொல்லணும்னாக்க அது தப்பு தான். ஆமா, தப்பு தான், தப்பு, மகா தப்பு. ஆமா ஆமா, தப்பு தான். நீங்க கேட்கலாம், இந்த சமாச்சாரம் தெரியும் எங்களுக்கு தெரிஞ்ச போச்சே, அது உங்கள்கிட்ட சொல்லலைன்னா பாவம், இந்த தீட்டுனால நீங்க அந்த காரியத்தை பண்ணலாமா, அதனால நான் சொன்னேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம், நியாயம்தான். ஆனா அது தர்மசாஸ்திரம் நமக்கு ஒரு பெரிய சாதகம் பண்ணிருக்கு, பெரிய உபகாரம் பண்ணிருக்கு. ஒரு தாயாதி செத்து போன சமாச்சாரம் இவனுக்கு தெரிகிற வரையும் தான் இவனுக்கு தீட்டு, தெரியலன்னா இவனுக்கு தீட்டு கிடையாது. அதனால இவனுக்கு தெரியாத பட்சத்துல இவன் அந்த கல்யாணமோ அந்த கார்த்திகையோ பண்ணலாம். இதுவும் சாஸ்திரம் தான் சொல்லியிருக்கு. அதனால் நீங்க உபகாரம் பண்றேன்னு நினைக்கின்று இந்த அவசரப்பட்டு இந்த செய்திகள்ல மற்ற தாயாதிகள்கிட்ட சொல்ல வேண்டாம்னு என்னுடைய தாழ்ந்த அபிப்பிராயம். ஏன்னா இது சொந்த காரியமா இப்படி நடக்கிற இவ்வளவு உபாதேயம் உள்ளவா, இந்த பிரபத்தியில உள்ளவா, அவ நிலைமையை யோசனை பண்ணி பாருங்க. பெரிய கல்யாணம், ஒரு தவசம் காரியம், உபாதேயத்துல 4 நாள் ஏகப்பட்ட வேலை இருக்கும், பங்கெடு பண்ண ஆள் கிடையாது, சாப்பிட ஆள் கிடையாது, இவர் போனாதான் அந்த வேலை நடக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் இவருக்கு தெரிஞ்சாச்சுன்னா இவரோட நிலைமையை பாருங்க, கஷ்டப்படுவார். ஆனா இவர் மீறி போக மாட்டார். இந்த வைதிகரானவர் இதுக்கு சமாச்சாரம் தெரிஞ்சாச்சுனாக்க ஒரு தீட்டோட காரியம் பண்ணி வைக்கிறதோ அந்த இடத்துல கலந்துக்க மாட்டார். சத்தியமான வைதிகமான இருந்தால் பண்ணவே மாட்டான். அந்த அளவுக்கு இதுல உபதிரவங்கள் ஜாஸ்தியா இருக்கு. ஆகையினால நீங்க இந்த விஷயத்தை, ஏன்னா அவாத்து கல்யாணங்கள்ல வரத சொல்ல மாட்டேங்கிறான். நான் சின்ன தாத்தாவோட பேரனுக்கு கல்யாணம், அவளுக்கு கல்யாணம், இவனுக்கு பூணூல் நடந்திருக்கு, எங்க அத்தை சுமங்கலி பிரார்த்தனை அப்படிங்கிற விஷயத்த சொல்ல மாட்டேங்கிறான். ஆனா இந்த சமாச்சாரத்தை மட்டும் உடனே ராத்திரி 12 மணி ஆனாலும் இன்னைக்கு வசதிகள் நிறைய இருக்க உடனே சொல்லிடுறான். அது தப்பு. ஆச்சாரம் பார்க்காதவாளுக்கு ஒன்றும் விஷயம் இல்லை. ஆச்சாரமா அனுஷ்டானமா இருந்தா அவ ஒரு கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா, அவ தர்மசாஸ்திரத்துக்கு பயந்துட்டு இருக்கிறவாளுக்கு என்ன பண்றது?
அவள் பாடு ரொம்ப திண்டாட்டமா இருக்குமே. அதனால இதை யோஜனை பண்ணி இந்த சமாச்சாரங்கள்ல அவசரப்பட்டு சொல்ல வேண்டாம். இந்த சமாச்சாரம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் ஒரு மாசம் கழிச்சு சொல்லிக்கலாம், தப்பு கிடையாது. அவருக்கு அதுக்கு தெரிஞ்ச அப்புறம் அவர் 3 நாள் தீட்டு காத்து தர்ப்பணம் பண்ணி அவர் காரியத்தை பார்த்துப்பார். அந்த விஷயத்தை நீங்க கவலைப்பட வேண்டாம் மற்ற தாயாதிகளுக்கு அப்படின்னு இதோட பதிவு இருக்கட்டும். என்ன அப்படி சொல்றாரு அப்படின்னு நீங்க தப்பா எடுத்துக்க வேண்டாம். இன்னைக்கு சூழ்நிலை அப்படிதான் இருக்கு. பல பேர் ஆச்சாரமா அனுஷ்டானமா இருக்கிறவாளுக்கு, வாத்துல கல்யாணம் வச்சுட்டு இருக்கிறவாளுக்கு தெரியும் இதோட அருமை. ஆனா இன்னைக்கு மண்டபத்திலேயே யாராவது போயாச்சுன்னா அதை கதவை மூடிட்டு கல்யாணங்கள்லாம் நடக்கிறது கேள்விப்பட்டேன், அது வேற விஷயம். ஆனா இன்னைக்கு லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் நம்ம செலவு பண்ணி ஒரு காரியத்தை பாதியில நிறுத்த முடியாது. நல்லா புரிஞ்சுங்கோ, மண்டபம் கிடைக்காது. பலவிதமான விஷயங்களை நீங்க மனசுல வச்சுண்டு இந்த சமாச்சாரங்கள்ல தாயாதிகள்கிட்ட பார்த்து நாம தெரிவிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்றவருக்கு அனுப்புங்கள் அப்படின்னு வேண்டிக்கிறேன். பகிர்ந்து விடுங்க. நல்ல விஷயத்தானே பேசியிருக்கேன், தப்பான விஷயம் இல்லையே. ஆகையினால எனக்கு நல்லா புரிஞ்சுண்டு மற்றவருக்கு அவசியம் அனுப்புங்க. வாழ்க நலமுடன், வாழ்க நலமுடன்.